நீர் கூறும், நீங்கள் நீதி நேர்மையை தழுவியதால் எனக்கு உபகாரம் செய்துவிட்டதாக கருதாதீர்கள். எனினும் நீங்கள் உண்மையாளர்களாக இருப்பின் இவ்வழியில் உங்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தியதன் காரணமாக அல்லாஹ் தான் உங்கள் மீது உபகாரம் செய்திருக்கிறார். இந்த ரெண்டாவது ஆயத்துக்கு ஃபுல்லா தெளிவு தேவைப்படுது. ஃபர்ஸ்ட் 16ல வந்து நீங்கள் வாழ்க்கை நெறி பெற்று அல்லாஹ்வுக்கு அறிவிக்கிறீர்களோ அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப தெளிவு தேவைப்படுது.
படைப்பவன் மனிதர்களிடம் எந்த தேவையும் அற்றவன். இந்த நற்செய்தியை மனிதர்களுக்கு இறைவன் அறிவிக்கின்றான். மனிதர்களிடம் எந்த தேவையும் அற்றவன், எவரிடமிருந்தும் எந்த தேவையும் அற்றவன், எதனிடமிருந்தும் எந்த தேவையும் அற்றவன் அவன்தான் படைப்பாளன். நமக்கு நினைவுபடுத்துகிறான். நீங்கள் வாழ்க்கை நெறி பற்றி அல்லாஹுக்கு அறிவிக்கின்றீர்களா? அவனைத் தவிர இல்லை என்று உங்களுக்கு ஆக்கியிருக்கின்றானே, அவனுக்கு எந்த தேவையும் இல்லை. எதுக்காக இது நமக்கு அறிவிக்கின்றான்? இறைவனிடம் நாம் நியாயத்தை பேசுகின்றோம். நீங்கள் வாழ்க்கை நெறி பற்றி அல்லாஹ்வுக்கு அறிவிக்கிறீர்களா? எது சரி எது தவறு அப்படின்னு நம்ம பேசும்போது எது நமக்கு நன்மையை தரும், எது மறுமை வாழ்க்கை நமக்கு கொண்டு வரும் அப்படின்னா நம்ம பேசுகிறோம் இல்லையா? இறைவன் கூறுகின்றான், நீங்கள் வாழ்க்கை நெறி பற்றி அவனுக்கு அல்லாஹுக்கு அறிவிக்கின்றீர்களா? உங்களை படைத்தவனிடம் நீங்கள் அறிவிக்கின்றீர்களா? உங்களுக்கு அவன் அறிவிக்கின்றானா அல்லது நீங்கள் அவனுக்கா அப்படின்னு கேட்க. அவனுக்கு எந்த தேவையும் அற்றவன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அவனுடைய காரியத்திற்கு யாருடைய உதவியும் அவனுக்கு தேவையில்லை. உதவி எல்லாம் நமக்கு. பல வழிகளில் அவன் நமக்கு உதவி செய்கின்றான். நமக்கு வாழ்க்கை நெறி அவன் கற்பிக்கின்றான். நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்று அவன் நமக்கு கற்பிக்கின்றான். எப்போ நம்ம நியாயம் பேசுகிறோமோ, எப்படி வாழ வேண்டும் என்று நாம் அறிவிக்கின்றோமோ, இறைவன் நமக்கு அறிவித்து தராததை எப்பொழுது நாம் அறிவிக்கின்றோமோ, இறைவன் நம்மிடம் கேட்கின்றான், நீங்கள் அறிவிக்கின்றீர்களா? நம்ம ஒன்றை சொல்லும்போது நிர்பந்தப்படுத்துகிறோம். எப்போ நிர்பந்தப்படுத்துகிறோமோ வாழ்க்கை நெறி நாம் அறிவிக்கின்றோம்னு அர்த்தம். எந்த ஒரு காரியத்தை பற்றிய நிர்பந்தம் நாம் செய்யும்போது, நெறி எவ்வாறு வாழ வேண்டும் என்று நாம் சொல்கின்றோமோ, அதை நிர்பந்தப்படுத்துகின்றோமோ, வாழ்க்கை நெறி யாவும் இறைவன் நமக்கு கற்றுக் கொடுப்பதாகும். எவ்வாறு வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் கற்றுக் கொடுக்கின்றான். அதை நாம் நிர்பந்தம் செய்யும் பொழுது இறைவன் கேட்கின்றான், நீங்கள் அல்லாஹ்வுக்கு அறிவிக்கிறீர்களான்னு கேட்கிறான். நாம் மனிதர்களை நிர்பந்தம் செய்யும் பொழுது, இதுதான் சரி என்று நிர்பந்தம் செய்யும் பொழுது இறைவன் கேட்கின்றான், அவ்வாறு நிர்பந்தம் செய்பவர்களுக்கு வாழ்க்கை நெறி பற்றி அல்லாஹுக்கு கற்பிக்கின்றீர்களா? இப்போ இது யாருக்கு அறிவிக்கின்றான்? உணர்வு பெற்றவர்களே, தெளிவு உங்களுக்கு தந்த பின்னர் நீங்கள் நிர்பந்தம் செய்கின்றீர்களான்னு கேட்கிறான். நேர்வழியில் நிர்பந்தம் இல்லை அறிவித்திருக்கின்றான். அவன் நமக்கு அறிவித்த வாழ்க்கை நெறி நேர்வழியில் நிர்பந்தம் இல்லை. இப்பொழுது நிர்பந்தம் செய்யக்கூடிய வேதத்தை படித்த தெளிவு பெற்ற மனிதர்கள், அவர்களுக்கு இறைவன் கேட்கின்றான், வாழ்க்கை நெறி பற்றி நிர்பந்திக்காதீர்கள் என்று நான் உங்களுக்கு அறிவித்த பின்னர் நிர்பந்தம் செய்கின்றீர்களே என்று கேட்கின்றான். வானங்களிலும் பூமியிலும் உள்ளவற்றை நன்கு அறிகின்றான். உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நினைவுபடுத்துகிறான். யாவற்றையும் அறிபவன் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ யாருக்கு நெறி கற்பிக்கிறீங்க? வாழ்க்கை நெறி யாருக்கு கற்றுக் கொடுக்குறீங்க? அதாவது நிர்பந்தம் படுத்துறீங்க அப்படின்றத இறைவன் அறிவிக்கின்றான். எடுத்து சொல்லுங்கள், இறைவன் உங்களுக்கு அறிவித்தது தான் நன்மை யாவும் இறைவன் அறிவித்தது. வாழ்க்கை வாழ்வியல் வாழ்க்கை நெறி இறைவன் அறிவித்தது. நிர்பந்தம் செய்யாதீர்கள், எடுத்து சொல்லுங்கள். ஆனால் நிர்பந்தம் செய்யும் போது இறைவன் நம்மை கேட்கின்றான், அல்லாஹுக்கு அறிவிக்கின்றீர்களா? அவனுக்கு தெரியாதா? அவன் படைத்தவைகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று அவனுக்கு தெரியாதா? கண்டிப்பவன், கடுமையானவன், அளவில்லா அருளாளன், நிகரற்ற இரக்கமுடையவன் என்று ஒவ்வொன்றை அவனுடைய நம்முடைய தேவைகளாக அவன் தன்னை பற்றி, தன்னிடமிருந்து நமக்கு உதவியை பற்றி அவன் அறிவித்துக் கொண்டே இருக்கின்றான். அவன் நன்கு அறிகின்றான், யாவற்றையும் நன்கு அறிகின்றான். நீங்கள் ஏன் நிர்பந்தம் செய்கின்றீர்கள் என்று கேட்கின்றான்.
யாவற்றையும் அறிகின்றான், சூழ்ந்தும் இருக்கின்றான், தூரமாக இல்லை. நாம் கூறுகின்றோம், இறைவன் எங்கோ வானத்தில், இன்னும் இத்தனையாவது வானத்தில் என்று நாம் கூறிக்கொண்டிருக்கின்றோம். இறைவன் கூறுகின்றான், சூழ்ந்து அறிகின்றேன், யாவற்றையும் சூழ்ந்திருப்பவன், நன்கு அறிபவன் என்று கூறுகின்றான். நாம் இறைவனை வெகு தூரத்தில் காண்கின்றோம். இறைவனுடைய உதவி எப்பொழுது வரும் என்று கூறுகின்றோம். இறைவன் கூறுகின்றான், நான் சூழ்ந்திருக்கின்றேன், உங்களை சூழ்ந்திருக்கின்றேன், யாவற்றையும் அறிகின்றேன். யாவற்றையும் அறிகின்றேன் சொல்லும்போது பொறுமையோடு இருங்க. உங்களை சூழ்ந்திருக்கின்றேன், பாராதவனாக இல்லை, எப்பயும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், கவனிச்சுக்கிட்டே இருக்கேன்றான். நீங்கள் செய்வதற்கன்றி கூலி கொடுக்கப்படுவீர்களான்னு கேட்குறான். என்ன நாம் செய்த ஒவ்வொரு காரியத்திற்குமான கூலியில் தான் நாம் வாழ்கின்றோம். அணுவளவும் அநியாயம் செய்யாதவன் கூறுகின்றான், நான் சூழ்ந்திருக்கின்றேன், அறிகின்றேன், யாவற்றையும் நான் அறிகின்றேன். நிர்பந்தம் செய்யாதீர்கள். வாழ்க்கை நெறி அவன் ஒவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுக்கின்றான். செய்தவற்றிற்கான கூலியும் கொடுக்கின்றான். எது சரி, எது நன்மை, எது சுகம் என்பதை நமக்கு அறிவிக்கின்றான். நீங்கள் நிர்பந்தம் செய்யாதீர்கள். நான் அவர்களுக்குரிய கூலியை அணுவளவும் அநியாயம் செய்யாமல் தருகின்றவன் என்று கூறுகின்றான். நிர்பந்தம் செய்பவர்களுக்கு இது. இப்பொழுது நேர்வழியில் இருப்பதாக இறைவன் எந்த நெறியில் வாழச் செய்தானோ என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருந்தார்களோ அவர்களுக்கு இறைவன் அறிவிக்கின்றான், அறிவிக்கும்படி சொல்கின்றான். யார் இறைவனுக்கு பணிந்தவர்களாக வாழ்கின்றார்களோ அவர்களிடம் இறைவனுடைய பாதையில் வாழ்கின்றேன் என்று எந்த ஒரு வழியையும் எடுத்துக்கொண்டு வாழ்பவர்கள் பேசும்போது அவர்களுக்கு எவ்வாறு பதிலளிக்க வேண்டும், எந்த செய்தி அவர்கள் கொண்டு கேட்கிறார்கள், நீங்கள் எவ்வாறு பதிலளிக்க வேண்டும் என்று இறைவன் கூறுகின்றான். அவர்கள் நீதி நியாயத்தை கடைபிடிப்பதால் உமக்கு உபகாரம் செய்துவிட்டதாக கருதுகிறார். தெளிவுபடுத்துகிறான் இறைவன், நேரடியாக தெளிவுபடுத்துகிறான். இறை அடியாருக்கோ எந்த ஒரு காரியத்தையும் வெளிப்படையாக சொல்வதற்கு கூச்சம். மனிதர்கள் நடந்து கொள்ளக்கூடிய அந்த விதங்களை பார்க்கும் பொழுது அதை எடுத்துச் சொல்வதற்கு இறைவன் அவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் என்று கூறுகின்றான். என்ன சொல்கின்றான்? அவர்கள் நீதி நியாயத்தை கடைபிடிப்பதால் அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள், அவர்கள் தொழுகிறார்கள், அவர்கள் வேண்டுதல் செய்கிறார்கள், கும்பிடுகிறார்கள். அவ்வாறு அவர்கள் செய்வதன் காரணமாக உமக்கு உபகாரம் செய்ததாக அவர்கள் கருதுகிறார்கள் என்று கூறுகின்றனர். இதுதான் நீதி நியாயத்தை கடைபிடிப்பதால் நான் சரியாக என்னுடைய காரியங்களை, என்னுடைய பூஜை புனஸ்காரங்களை, என்னுடைய இறை வழிபாடை நான் சரியாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சொல்லிக் கொடுத்த எல்லா காரியங்களையும் செய்து கொண்டிருக்கின்றேன், நீங்கள் சொன்ன எல்லா காரியத்தையும் செய்து கொண்டிருக்கின்றேன் என்று கூறுபவர்கள் உமக்கு உபகாரம் செய்துவிட்டதாக கருதுகிறார்கள். கூறும், நீங்கள் இறைவனுக்கு பொருத்தமாக வாழ்கின்றேன் என்று நினைத்து கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் அதன் காரணமாக எனக்கு உபகாரம் செய்ததாக நீங்கள் கருதுகிறீர்களே, கருதாதீர்கள் என்று சொல்ல சொல்கின்றேன். நீங்கள் சொன்ன மாதிரி பரிகாரம் பண்ணுறேன், வேதத்தில் சொன்ன மாதிரி பரிகாரம் பண்ணுறேன், வேதத்தில் சொன்ன மாதிரி விரதம் நோன்பு இருக்கின்றேன், நோன்பு இருக்கின்றேன், வேதத்தில் சொன்ன ஒவ்வொரு காரியத்தையும் நான் செய்து கொண்டு இருக்கின்றேன் என்று மனிதர்கள் கூறுகிறார்கள். இதன் காரணமாக யார் நமக்கு தெளிவுபடுத்துகின்றார்களோ அவர்களுக்கு நன்மை செய்ததாக அவர்கள் எண்ணிக்கொண்டிருந்தால் இறைவன் கூறுகின்றான், அவ்வாறு கருதாதீர்கள். நீங்கள் உண்மையாளராக இருப்பின் இறை வழியில் உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தியன் காரணமாக அவனுடைய பாதையை, இறைவனுடைய பாதையை நமக்கு காட்டினார்களோ அவர்களுக்கு நாம் நன்மை செய்ததாக கருத வேண்டாம் என்று கூறுகின்றார். உங்களுக்கு தான் இறைவன் உபகாரம் செய்திருக்கின்றான். நல்ல காரியங்கள் நீங்கள் பண்ணும்போது இறைவனுடைய அடியார்களுக்கோ அல்லது இறைவனுக்கோ நீங்கள் எந்த நன்மையும் செய்துவிடவில்லை. ஆனால் சொல்லும் இறைவனுக்கு நம்ம செய்ய முடியாதுங்கிறது தெரிஞ்சிருக்கு. ஆனால் இறைவனுடைய பாதையில் நமக்கு வழிகாட்டியவருக்கு நாம் நன்மை செய்ததாக நினைத்து கொண்டிருக்கிறோம். நான் உதவி செஞ்சேன் அப்படி. இறைவன் தான் உங்களுக்கு உபகாரம் செய்திருக்கின்றான். உங்களுக்கு உதவி உங்களுடைய இறைவனிடமிருந்து மட்டும்தான். நீங்கள் இவ்வாறு செய்தது உங்களுடைய இறைவனுடைய உதவி என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.
நல்ல பழக்க வழக்கம் இருக்குது, நல்ல காரியங்கள் செய்கிறோம், மனதையும் உடலையும் தூய்மைப்படுத்துவதற்கான காரியங்கள் எல்லாம் நம்ம செய்கிறோம் இல்லையா? தர்மம்னு கூட நம்ம சொல்லுவோம், அதை தர்மம் செய்கிறோம்னு கூட சொல்கிறோம். நமக்கு அறிவிக்கின்றான், இறைவன் உபகாரம் செய்ததன் காரணமாக நாம் இவ்வாறு நடந்து கொள்கிறோமே தவிர நாம் இறை அடியார்களுக்கு எந்த ஒரு உபகாரமும் செய்துவிடவில்லை. இதன் காரணமாக உங்களுக்கு அல்லாஹ் உபகாரம் செய்திருக்கின்றான், நல்ல விதமாக நல்ல மனிதர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று எண்ணம் இருந்தால் நீங்கள் யாருக்கும் உபகாரம் செய்துவிடவில்லை, உமக்கு உபகாரம் செய்து விட்டதாக கருதுகிறார்கள். யார் உங்களுக்கு எடுத்து கூறுகிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்ததாக நினைத்து கொண்டிருந்தால் அவ்வாறு கருதாதீர்கள், அவ்வாறு நினைக்காதீர்கள். உங்களுக்கு உங்களுடைய இறைவன்தான் உபகாரம் செய்திருக்கின்றான். இப்போ நம்ம யார் ஒருவரும் ஓரளவுக்கு நியாயமாக இருப்பதாக மனசில் இருந்தால் அது இறைவனுடைய உபகாரம்னு நம்ம நினைக்கணும். இதுதான் இதுலேருந்து நம்ம விளங்கிறோம். நம்ம நியாயமாக இருக்கிறோம், நீதியை கடைபிடிக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல், அப்படின்னு சொல்லாமல் நம்ம எப்படி உணரணும்? என்னுடைய இறைவன் எனக்கு உபகாரம் செய்திருக்கின்றான், அதன் காரணமாக நம்ம நியாயத்தோடும் இறைவனுடைய பாதையில் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு மனசில் வரும்போதெல்லாம் இறைவன் நம்மை வாழச் செய்கிறான்னு உணரணும். அதான் அதில் நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம். எந்த நல்லதும் நம்ம செய்யலை, நமக்கு இறைவன் நன்மை செய்து கொண்டு இருக்கிறான் அப்படின்றத நம்ம விளங்கிக்கணுங்கிறது அதிலிருந்து நமக்கு இறைவன் அறிவிக்கக்கூடிய செய்தி.